ஒரு நீண்ட காலத்திற்குப் பிறகு தேவயானி என்ற சிறந்த பெண் விளையாடுவதற்காக அந்த வனத்திற்குச் சென்றாள். அப்போது சர்மிஷ்டாவுடன் 1000 பணிப்பெண்களும் இருந்தனர். அவர்கள் அந்த இடத்திற்குச் சென்று தங்கள் விருப்பப்படி சுற்றித் திரிந்தனர். எல்லா தோழிகளுடனும் சேர்ந்து அவர்கள் மகிழ்ச்சியாக மது அருந்தியும் பலவிதமான உணவுகளை உட்கொண்டும் பழங்களை கடித்தும் விளையாடினர். அதே நேரத்தில் நகுஷனின் அரசனான யயாதி தற்செயலாக அந்த இடத்திற்கு வந்தான். அவன் தண்ணீர் தேடி அலைந்து களைத்து இருந்தான். அவன் தேவயானியையும் சர்மிஷ்டாவையும் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட மற்ற பெண்களையும் கண்டான். தேவயானி புன்னகையுடன் அமர்ந்திருந்தாள். அவள் அழகில் ஒப்பற்றவளாக இருந்தாள். சர்மிஷ்டா அவளுக்கு கால் பிடித்து சேவை செய்து கொண்டிருந்தாள். யயாதி இரண்டு கன்னிகைகள் மற்றும் 1000 பணிப்பெண்களுடன் இருந்த இருவரையும் அவர்களின் பெயர்களையும் கோத்திரத்தையும் கேட்டான். தேவயானி, நான் அசுர குருவான சுக்ரனின் மகள். இவள் என் தோழி சர்மிஷ்டா, விருஷபர்வனின் மகள் என்றாள். யயாதி, அசுரர்களின் மகளான இவள் எப்படி உன் தோழியாகவும் பணிப்பெண்ணாகவும் இருக்க முடியும்? என்று கேட்டான். தேவயானி, எல்லாம் விதியின்படி நடக்கிறது. விதியால் விதிக்கப்பட்டதை மாற்ற முடியாது என்றாள். யயாதி, நீ யார், எங்கிருந்து வருகிறாய், யாருடைய மகன்? என்று கேட்டான். யயாதி, நான் பிரம்மச்சரியத்தை கடைப்பிடித்து வேதங்களை கற்றுள்ளேன். நான் ஒரு அரசன், யயாதி என்று அழைக்கப்படுகிறேன் என்றான். தேவயானி, எதற்காக இங்கு வந்தாய்? என்று கேட்டாள். யயாதி, நான் வேட்டையாட வந்தேன், தண்ணீர் தேடி இங்கு வந்தேன் என்றான். தேவயானி, 1000 கன்னிகைகள் மற்றும் சர்மிஷ்டாவுடன் நீ எனக்கு அடிமையாக இருக்க வேண்டும். நீ என் கணவனாக இருக்க வேண்டும் என்றாள். யயாதி, நான் உனக்கு தகுதியானவன் அல்ல. அரசர்கள் உன்னை மணக்க முடியாது என்றான். தேவயானி, பிரம்மனும் சத்திரியனும் இணைந்தவர்கள். நீ என்னை மணந்து கொள் என்றாள். யயாதி, நான்கு வர்ணத்தவர்களும் ஒரே உடலில் இருந்து வந்தவர்கள். பிராமணனே உயர்ந்தவன் என்றான். தேவயானி, நீ என்னை மணந்து கொள். நான் உன்னை தேர்ந்தெடுக்கிறேன் என்றாள். யயாதி, விஷமுள்ள பாம்பை விடவும் நெருப்பை விடவும் பிராமணன் ஆபத்தானவன் என்றான். தேவயானி, எப்படி? என்று கேட்டாள். யயாதி, பாம்பு ஒருவரைத்தான் கொல்லும், ஆனால் பிராமணன் கோபமடைந்தால் ஒரு நாட்டையே அழித்துவிடுவான். அதனால் உன் தந்தை உன்னை எனக்கு தரவில்லை என்றால் நான் உன்னை மணக்க முடியாது என்றான். தேவயானி, என் தந்தை உன்னை தேர்ந்தெடுத்தால் நீ என்னை மணந்து கொள். கேட்டால் பயம் இல்லை, கொடுத்ததை வாங்க மறுக்கக்கூடாது என்றாள். தேவயானி தன் தந்தையிடம் தூது அனுப்பினாள்.
சுக்ராச்சாரியார் யயாதியை பார்த்ததும் யயாதி அவரை வணங்கினான். தேவயானி, இவன் என்னை மணக்க விரும்புகிறான். நீ எனக்கு இவனைக் கொடு. நான் வேறு யாரையும் மணக்க மாட்டேன் என்றாள். சுக்ராச்சாரியார், நீ இவனை மணந்து கொள். நான் உனக்கு இவளைத் தருகிறேன் என்றார். யயாதி, இது தர்மத்திற்கு விரோதமானது என்றான். சுக்ராச்சாரியார், நான் உன்னை விடுவிக்கிறேன். நீ தேவயானியை மணந்து கொள். நீ அவளுடன் மகிழ்ச்சியாக இருப்பாய். சர்மிஷ்டாவை நீ எப்போதும் மதிக்க வேண்டும். ஆனால் அவளுடன் படுக்கையில் சேரக்கூடாது என்றார். யயாதி சுக்ராச்சாரியாரை வணங்கிவிட்டு தன் நகரத்திற்குச் சென்றான்.